சைவ உணவு சந்தோஷத்தை தரும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. அதாவது சைவ உணவு நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய உடலில் எந்த விதமான உபாதைகளும் அவ்வளவு எளிதில் வந்துடாது. எந்த விதமான வியாதிகளும் அவ்வளவு சீக்கிரம் உங்களுடைய உடலுக்கு பக்கத்தில் நெருங்கிறாது. அதனால் சைவ உணவு நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய அறிவு வளர்ச்சி அபாரமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஆயுளும் அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, எப்பொழுதும் நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டு இருப்பீர்கள். மேலும் உங்களுடைய அறிவு வளர்ச்சி எப்பொழுதும் ஷார்ப்பாக இருக்கும், கூர்மையாக இருக்கும் என்பதுதான் உண்மை. கோபம் வராது, தேவையில்லாத விஷயங்களில் கவனம் சிதறாது. உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கும். சைவ உணவு உண்பதால் உங்களுக்கு காலை கடன் கழிப்பதில் எந்த பிரச்சனையும் இருக்காது என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் எப்பொழுதும் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். காலையில் அதிகாலையில் எந்திரிக்கும் பழக்கம் உங்களுக்கு வந்துவிடும். மற்றவர்களுடைய அறிவை ஒப்பிடும்போது உங்களுடைய அறிவு எப்பொழுதுமே கூர்மையாக இருக்கும். மற்றவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் உங்களுள் பிறக்கும். தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணமும் உருவாகும். சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வளரும். இந்த சைவ உணவுக்கு இத்தனை குண அதிசயங்கள் இருக்கின்றன. சைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு கண் பார்வை சிறப்பாக இருக்கும். சைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு காது நன்றாக கேட்கும். சைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. அது மட்டும் அல்லாமல் உலகில் நீண்ட நாள் ஆயுளுடன் வாழ்ந்த மனிதர்கள் யார் என்றால் சைவ உணவு எடுத்துக்கொள்பவர்கள்தான் உலகில் அதிக நாள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
அது மட்டும் அல்லாமல் உலகில் மிகப்பெரிய சாதனைகள் படைத்தவர்கள் எல்லாமே சைவ உணவு சாப்பிட்ட மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள். அசைவ உணவு என்பது மனிதனை மனிதனாக இருக்க விடாமல் அவன் குணத்தை மிருக குணமாக மாற்றுகிறது. தேவையில்லாத செயல்களை செய்ய வைக்கின்றது. கோபத்தை உருவாக்குகின்றது. எப்பொழுதும் மற்றவர்களிடம் சண்டையிட வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குகிறது. அதேபோல் உடல் வலிமையாக இருப்பது போல் எண்ணம் தோன்றுகிறது. நாம் தான் பலசாலி என்ற எண்ணத்தை உங்களுள் புகுத்து விடுகிறது என்பதுதான் உண்மை. ஆகையால் சைவ உணவு எப்பொழுதும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுடைய மனிதத்தன்மை மீண்டும் மேன்மைப்படும் என்பதுதான் உண்மை. மனிதன் மாமனிதனாக மாறுவதற்கு சைவ உணவு மிகவும் அவசியம். சைவ உணவில் எப்பொழுதும் சாந்தம் என்ற குணம் இருக்கிறது. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் சாந்தமாக வாழ வேண்டும் என்றால் சைவ உணவு எடுத்துக்கொண்டால் நீங்கள் சாந்தமாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம் என்பதுதான் உண்மை. நீங்கள் சைவ உணவு எடுத்துக்கொண்டு அதை உலகுக்கு நீங்கள் எடுத்து சொல்லும்போது நிச்சயமாக இந்த உலகம் உங்களுக்கு உங்களுடைய வார்த்தைகளுக்கு செவிசாய்க்கும் என்பதுதான் உண்மை. நல்லது எங்கிருந்தாலும் உலகம் ஏற்றுக்கொள்ளும் என்பதுதான் உண்மை. ஆகையால் நல்லதை இந்த உலக உலகத்திற்கு பரப்புங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.